அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாளா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நாள் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி பதினேழு சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றுவதற்கான உகந்த நாள் இல்லை. இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேண்டாம். தவிர்க்க முடியாத காரணம் ஒரே ஒரு காரணம்தான், மாங்கல்ய கயிறு அறுந்து விட்டது என்றால் மட்டுமே இந்த நாளில் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வது நல்லது. அதாவது ஒரே ஒரு காரணம், மாங்கல்ய கயிறு அறுந்து விழுந்தால் மட்டுமே. மற்றபடி நல்ல நேரம், நல்ல நாள், திதி, நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்த்து மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வது உத்தமம். ஜூலை மாதம் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நாட்கள் எப்பொழுது என்ற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க. இனி தினந்தோறும் ஒவ்வொரு நாளிலும் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற பதிவு உங்களுக்காக காத்து கொண்டுள்ளது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு அளிங்க. நன்றி, வணக்கம்.